நான் வீடியோ போட்டதுக்கு முக்கியமான காரணமே இந்த மாதிரி ஆட்கள்லாம் வெளியில் வருவாங்கன்னு. அன்பு தணிஞ்சு போயிடும் அப்படின்னு ஆண்டவர் ஏற்கனவே சொன்னார், அது நிறைவேறிட்டே இருக்கு. Bible says be kind to animals. நான் எப்போ கைண்டாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன்? Don't twist the ஸ்கிரிப்சர்ஸா? நான் எங்கே ஸ்கிரிப்சரை மாற்றினேன்? பார்ட் ஒன் நான் வேணால் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு சொல்லுங்கள். Don't be a clown sitting in front of camera taking talking nonsense and judging அதர்ஸா? சும்மா ஆண்டவர் சொன்னார் ஆண்டவர் சொன்னாருன்னு ஈ தின்னு தின்னு சைக்கா? என்னுடைய சாப்பாட்டு வழக்கத்தை சைக்குன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் யார் கொடுத்தா? பைபிள் சேஸ் தொண்டையில் கத்தி வை. எப்படி நான்வெஜ் சாப்பிட்றவங்க தொண்டையில் மட்டும் கத்தி வைன்னு சொல்லியிருக்கா? வெஜ்ஜு சாப்பிட்றவங்க தொண்டையில் கத்தி வைன்னு சொல்லலையா? நல்லா கோபி மஞ்சூரியன் பன் பன்னீர் பட்டர் மசாலாலாம் சாப்பிட்டு தின்னு தின்னு கொழுத்து போனால் க்ளூட்டனி அப்படின்னு வராதா? அந்த க்ளூட்டனி லிஸ்ட்டில் அது வராதா? Mutton, beef, chicken, prawn, fish அப்படி சாப்பிட்டா மட்டும்தான் குளூட்டனி சின்னுன்னு வருமா? உங்களுடைய மூட நம்பிக்கையெல்லாம் கிறிஸ்தவத்துக்குள்ளே கொண்டு வராதீங்கன்றதுக்காக தான் அந்த பதிவு போட்டேன். இந்த பதிவும் அதை சார்ந்து தான் இருக்கும். கடைசி நாட்களில் அன்பு தணிஞ்சு போகும் அப்படின்னு ஆண்டவர் சொன்னதுக்கு முக்கியமான காரணமாக நான் இதை பார்க்குறேன். ஒரு குழந்தையும் ஒரு நாயும் சாவ கிடக்குது நெருப்பில், அது ஒரு ஆளை தான் காப்பாற்ற முடியும்னா யாரை காப்பாற்றோன்னா நாயை போய் காப்பாற்றுவாராம். இதுக்காக தான் இந்த பதிவை போட்டேன். அதில் நிறைய கிறிஸ்தவர்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு தெரியும். உங்களை மாதிரி ஆட்கள் இருக்காங்கன்னு தெரிஞ்சு தான் போட்டேன். உங்களை மாதிரி ஆட்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன், அந்த நாயே வேகன் இல்லை.
ஃபயர் இருக்கு, ரெண்டு ஜன்னல் இருக்கு, நீங்க ஒரு வாசல்ல இருக்கீங்க, உள்ள ஃபயர் இருக்கு.
ம்ஹ்ம். ம். ம்.
உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அந்த ஃபயர் வந்து எஸ்கலேட் ஆகிறதுக்கு முன்னாடி ரெண்டு உயிரை உங்களால காப்பாற்றலாம்.
ம்ஹ்ம். ம்.
ஒரு பக்கம் ஒரு பப்பி இருக்கு, இன்னொரு பக்கம் ஒரு ஹியூமன் சைல்டு இருக்கு.
ம்.
உங்களோட டைம் எப்படி இருக்குன்னா, நீங்க இதுல யாராவது ஒருத்தவங்களை காப்பாத்தலாம், காப்பாத்திட்டு ரெண்டாவது ஆளை போய் காப்பாத்துறதுக்கு ட்ரை பண்ணலாம்.
ம்ஹ்ம். ம்.
But there is a risk for அந்த ஒரு உயிருக்கு ஆபத்து இருக்கிறதுக்கு ஒரு ரிஸ்க் இருக்கு.
ம்ஹ்ம்.
சோ அரவிந்த் எதை நோக்கி ஓடுவார்?
அந்த குழந்தை வீகனா, நான் வீகனா?
வேதத்திற்கு எதிரான கிறிஸ்தவர்களை வறுத்து எடுக்க போறோம், வாங்க.
If God put animals here on earth for us, then why do animals feel pain and desire to live?
அனிமல்ஸை நமக்காக கொடுத்தா அதுக்கு பெயின் இருக்கக்கூடாது அப்படின்னு ஏதாவது சட்டம் இருக்கா? அப்போ இந்த ஃபுட் செயினே என்னன்னு சொல்லுவீங்க? ஒரு புலி ஒரு மானை வேட்டையாடும் போது மானுக்கு பெயின் இருக்காதா என்ன? இருக்குமே. அப்போ புலிகிட்டேருந்து மானை காப்பாற்றி புலியை சாவடிச்சிருவீங்களா?
If God put animals here on earth for us, why do we have to tie animals up or put them inside cages? If God
okay, உங்களை இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டில் க்ரூவலாக இதெல்லாம் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஹியூமன் வே நிறைய இருக்குது, அதை செய்யலாம். ஒரே அடியாக சாப்பிடவே கூடாதுன்னு சொன்னால் எப்படி?
put animals here on earth for us, then why don't these animals line out themselves outside the slaughterhouse and say, hey, please kill me and my child, please chop us to a thousand pieces?
ஏன் அப்படி சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க?
அனிமல்ஸுக்கு அதை சொல்ல முடியாது, அதுதான் மேட்ரு. அதுக்கு அப்படி ஒரு ப்ரிஃபரன்ஸே கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நான் கோழி வளர்க்குறேன், சரியா? ஜென்ரலாக ஒரு ஐம்பது கோழி ஒரு ஹாஃப் அன் ஏக்கரில் நான் ஃப்ரீயாக விட்டு வளர்க்குறேன்னு வைங்களேன். அது கேஷுவலாக அது பாட்டுக்கு போகும், ஜாலியாக இருக்கும். என் காம்பவுண்டு திறந்துருந்தாலும் அது வெளியில் போனாலும் அது இங்கே தான் வரும். அது பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ஃபேக்ட் அது பீஸ்ஃபுல்லாக இருந்தால் தான் எனக்கு முட்டை நிறைய கிடைக்கும். அது ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு முட்டையே கிடைக்காது. இதுதான் இயல்பு, சரியா? அது நல்லா சர்ப்ளஸாக முட்டை போடும். என் தேவைக்கு அழகாக அந்த முட்டையை எடுத்து திருப்தியாக சாப்பிட்டுக்கிறேன். அது தேவைக்கு நான் போடுற தீனியை ஜாலியாக சாப்பிட்டுக்குது, ஜாலியாக போகுது வருது. நானே துரத்தி விட்டாலும் அங்கே தான் அடையும். அதை வலுக்கட்டாயமாக பிடிச்சி இழுத்து வெளியில் போட்டு பக்கத்து சைடில் விட்டாலும் அது அங்கே தான் வரும். ஏன்னா அது அதோடைய வீடு. அது என்கிட்ட வாழுது, நான் அதுக்கிட்ட வாழ்கிறேன். என்கிட்ட இருந்து அதுக்கு பெனிஃபிட் கிடைக்குது, அது எனக்கு முட்டை தருது. இதில் என்ன பிரச்சனை இருக்குது?
God put animals here on earth for us, then why is it that a cow has to be pregnant and has to have a child in order to produce milk, when God could have simply bypassed that process altogether and created her to produce milk just all the time? If
அதை ஏன் பைபாஸ் பண்ணி தான் கொடுக்கணும்னு நீங்கள் கடவுளுக்கு உத்தரவு போடுறீங்க? எக்ஸஸாக கொடுத்துருக்காரு, அதனால தான் நினச்சிக்கோங்க. ஏன் ஒரு கண்ணுக்குட்டி போட்டுச்சுன்னா கண்ணுக்குட்டிக்கு போக, கண்ணுக்குட்டி நல்லா திடகாத்திரமாக வாழ்கிறதுக்கு போக எக்ஸஸ் மில்க் இருக்குமே, அதை நான் எடுத்துக்கலாமே. அதுக்கு நான் எக்ஸஸாக ஃபுட்டு கொடுக்குறேனே, அதை ரொம்ப பீஸ்ஃபுல்லாக பார்த்துக்கிறேனே, நல்லா அழகாக சூப்பராக வச்சுருக்கேனே. அது ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்ததுன்னா ப்ரீட் ஆகிறதே கஷ்டம் தெரியுமா? அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்ததுன்னா மில்க் ப்ரொடக்ஷனே கம்மியாயிடும் தெரியுமா? நான் ஒரு விவசாயியாக அதை சார்ந்திருக்கிறேன்னா அது எந்த அளவுக்கு நான் நல்லா பார்த்துக்கிறேனோ அந்த அளவுக்கு எனக்கு ப்ராஃபிட், அது தெரியுமா? வின் வின் சுச்சுவேஷன் தானே. இதில் என்ன தப்பு இருக்குது? கடவுளும் அதை தப்புன்னு சொல்லலைன்றதை பார்க்க தான் போகிறோம். அதுக்கான நெறிமுறைகள் என்ன வச்சாருன்னு பார்க்க தான் போகிறோம்.
God put animals here on earth for us, then why is it that animals struggle and fight to their last breath as they're being murdered in a slaughterhouse? If
இது வந்து லாஜிக்காக இல்லை. ஏன் அப்படின்னா, அப்போ நீங்கள் கொசு ஏன் வந்து உங்களை கடிக்கிற மாதிரி வச்சாரு அப்படின்னு கேட்க முடியுமா? ஒரு சைக்கிள் இருக்குது, அந்த சைக்கிளில் எல்லாமே பயணிச்சிட்டு இருக்குது. அந்த சைக்கிளை டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்மளும் அந்த சைக்கிளில் பீஸ்ஃபுல்லாக பயணிக்கலாமே. இதில் எந்த பிரச்சனையும் இல்லையே. இப்போ நானும் அனிமல்ஸை இப்படி க்ரூவலாக வதைக்கிறது, அதை ஒரு ஒரு பொருளாக பார்க்குறது, அதெல்லாம் நான் வந்து என்கரேஜ் பண்ணல, சரியா? ஆனால் இயற்கையாக எனக்கு கடவுள் கொடுத்ததை நான் ஏன் வேண்டான்னு சொல்லணும்? நான் அனுபவிக்கிறதுக்கு தானே கொடுத்தாரு. அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாமல். உங்கள் பார்வையில் நான் ஒரு ஐம்பது கோழி அரை ஏக்கரில் ஃப்ரீயாக விட்டு வளர்த்து அதுலேருந்து ஒரு முட்டை எடுத்தாலே எக்ஸ்ப்ளாய்ட் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. எனக்கு அப்படி தோணலை.
God really put animals here on earth for us, then why is it that these animals never tend to cooperate with the violence and exploitation that we hurl upon them? Maybe
ஒரு கதை சொல்லிட்டா, ஆடு வளர்க்குறவனோட வக்கரவனை தான் நம்புமா. அதாவது நான் என்னுடைய இன்னொரு யூடியூப் சேனலில் இது பேஸ் பண்ணி ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், சும்மா ஃபன்னுக்கு தான். ஆடை நான் வளர்க்குறவன், அதை போய் பிடிக்கணுன்னா நான் படாத பாடுபடுவேன், சரியா? ரொம்ப கஷ்டப்படுவேன், பிடிக்கவே முடியாது. கசாப்பு கடைக்காரன் வருவான், நாலு இலையை பறிப்பான், இந்தான்னு காட்டுவான், பின்னாடியே வரும், அப்படியே கழுத்தை பிடிச்சி கூப்பிட்டு போய் பச்சாக்கு. அது ஆடு, அதுக்கு அவ்வளோதான் தெரியும். அது படைக்கப்பட்டது என்னுடைய பயன்பாட்டிற்காக தான். அதை நான் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாது, அநியாயம் பண்ணக்கூடாது, அதை நான் என்னுடைய ப்ளஷருக்காக யூஸ் பண்ணக்கூடாது, இல்லைனா நான் பணம் சம்பாதிக்கிறதுக்கு அதை கொடுமைப்படுத்தக்கூடாது. ஆனால் ஒரு நல்ல ஹியூமன் வேலை, அதை நல்ல ஒரு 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 கடவுளுக்கு பயந்த பிள்ளையாக மிருகத்தை வளர்த்து நான் சாப்பிட்லாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
It's because God did not put animals here on earth for us, and we humans are merely using his name as a scapegoat to justify our evil and violent actions.
இல்லை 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 ப்ரோ, இல்லை, கடவுள் பேரை சொல்லி ஏமாற்றணும்னு இல்லை. ஏன்னா கடவுள் எங்களுக்கு பைபிள்னு ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் கடவுள் மிருகங்களை எப்படி நடத்தணும், எப்படி நடத்தக்கூடாது, எதுக்காக மிருகங்கள் நீங்கள் சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா எல்லாமே கொடுத்துருக்காரு. நான் சாம்பிளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வாசிக்கிறேன், சரியா? Genesis nine three, every moving thing that lives shall be food for you. Every moving things, as I gave you the green plants, I give you everything. என்னுடைய ஃபுட்டு அது, என்னுடைய சாப்பாடு. எப்படி ஒரு டைகருக்கு மான் சாப்பாடோ அதே மாதிரி எனக்கு இந்த ஹெர்பிவோர்ஸ்லாம் ஒரு சாப்பாடு. அது என்னுடைய ஃபுட்டு, என்னுடைய ரைட்ஸு. நீங்கள் அதை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுல்ல. அதில் எனக்கு சாய்ஸ் நிறைய இருக்குது. இன்ஃபேக்ட் பழைய ஏற்பாட்டில் யூதர்களுக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த அனிமல்ஸ்லாம் நீ சாப்பிட்லாம், க்ளீனாக இருக்குது, இந்த அனிமல்ஸ்லாம் அன்க்ளீன் சாப்பிடாதுன்னு சொல்கிறாரு. Okay, Deuteronomy twelve fifteen, nevertheless you may slaughter your animals in any of your towns and eat as much of the meat you want according to the blessing of the Lord your God gives you. உனக்கு எவ்வளோ கொடுத்துருக்காரோ அவ்வளோ சாப்பிட்லான்றார். இன்னொரு இடத்துல எல்லாமே க்ளீனாக தான் இருக்குது, நீ எதை வேணாலும் சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு பிரச்சனையும் இல்லை, அனிமல்ஸ் நமக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு, நம்ம சாப்பிட்றதுக்காக தான் இது, அது என்னுடைய சாப்பாடு, சாப்பிட்லான்னு கடவுள் சொல்லியிருக்கார். ஒன் திமோத்தி ஃபோர் த்ரீ ஃபைவ்ல இன்ஃபேக்ட் கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு கூட்டம் they forbid people to marry and order them to abstain from certain foods which God created to be received with thanksgiving, for everything God created is good and nothing is to be rejected if it is received with thanksgiving அப்படின்னு சொல்கிறார். இன்னொரு இடத்துல Romans fourteen two three, one person's faith allows them to eat anything, but another whose faith is weak eats only vegetables. The one who eats everything must not treat with contempt the one who does not. Same applies vice versa. சாப்பிடாதவன் சாப்பிட்றவனை பார்த்து ஏ அப்படி பார்க்கக்கூடாதுன்றார்.
எங்களுடைய மாரல் வேல்யூஸ் எங்கள் கடவுள்கிட்டருந்து வருது, உங்கள்கிட்ட இருந்து இல்லை. அதோட ஒன்று சொல்கிறேன் கேளுங்களேன். எங்கள் கடவுள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? உங்கள் அளவுக்கு பாடுபடவே வேண்டான்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஐயோ அந்த பூச்செல்லாம் சாவுமே, அப்போ சொல்யூஷன் தெரியலையே. நான் உங்களுக்கு சொல்யூஷன் கொடுத்துட்டேன். நீங்கள் இத்தனை லட்சம் காசு வச்சுருக்கீங்களா, அந்த காசு வச்சு அவுட்டரில் போய் ஒரு ஏக்கர் நிலம் வாங்குங்க, ஹியூமனையும் ஹியூமேன் வேலை நல்லா காசு கொடுத்து அவங்களுக்கு நோகாமல் வேலை செய்ய வைங்க, அதுலேருந்து ப்ரொடியூஸ் எடுங்க, சாப்பிடுங்க. ஆனால் எனக்கு என்னுடைய கடவுள் மாரல் வேல்யூவாக என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஒன்று கொரிந்தியர் பத்து இருபத்தஞ்சி இருபத்தாறு, eat anything sold in the meat market without raising questions of conscience, for the earth is Lord's and everything in it. அவங்க இப்படி வெட்டினாங்களா அப்படி வெட்டினாங்களா, அவன் படைச்சி வெட்டினானா, அதெல்லாம் நீ பார்க்காத. கடையில் போனேன்னா அதை நீ பார்க்க வேண்டாம், நீ காசு கொடுக்குற அதுக்கான பொருளை நீ வாங்கி சாப்பிட்ற, இதில் என்ன இருக்குது அப்படின்னு என்னுடைய மாரல் வேல்யூவை என்னுடைய ஆண்டவர் கொடுத்துருக்காரு. அந்த மாரல் வேல்யூ மாரல் இல்லைன்னு நீங்கள் சொன்னால் அதை நான் எப்படி அக்செப்ட் பண்ண முடியும்? ஆஸ் அ கிறிஸ்டியன் நான் எப்படி அக்செப்ட் பண்ண முடியும்? அப்போ கடவுளுக்கு இறக்கமே இல்லையா, மிருகங்கள் அப்படின்னீங்கன்னா சிம்பிளாக சொல்கிறேன், எங்கள் கடவுள் எப்படின்னு. ஏத்திஸ்டாக இருக்கிற உங்களுக்கு யார் கடவுள்னு தெரில, உங்கள் கடவுள் எப்படின்னு எனக்கு தெரில, ஆனால் எங்கள் கடவுள் எப்படின்னு சொல்கிறேன். Deuteronomy twenty five four, do not muzzle an ox while it is treading out the grain. புரியும்னு நினைக்கிறேன். போர் அடிக்கிற மாட்டை வலை கட்டாயாக அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கார். நல்லா சாப்பாடு போடுப்பா அப்படின்னு சொன்னாரா, இல்லை டெக்னிக்கலாக அந்த டைமில் போய் நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் அனிமலுக்கு எங்கள் ஆண்டவர் எப்போவுமே கரிசனை உள்ளவராக தான் இருந்தார். ஆனால் நான் அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை, எனக்காக தான் அது படைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னார். Exodus twenty ten, but the seventh day is a Sabbath to the Lord your God. On it shall not do any work, nor your animals. நீ மட்டும் ரெஸ்ட் எடுத்தால் பத்தாதுப்பா, உன் அனிமல்ஸ்க்கும் ரெஸ்ட் எடுன்னு சொல்லி அந்த பண்பை கற்றுக் கொடுத்தது என்னுடைய ஆண்டவர். அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாதீங்க, அதாவது அது வரம்பு மீறி அதை நோக்கடிக்காதீங்க உங்களுடைய சுய ஆதாயத்துக்காக அப்படின்னு சொன்னால் நியாயம். ஆனால் நீ சாப்பிடாத அப்படின்னு சொன்னால் அது அநியாயம். ஏன்னா எங்கள் கடவுள் எங்களுக்கு கொடுத்த மாரல் வேல்யூ இது. ப்ராவர்ப்ஸ் டுவெல் டென்னில் சொல்கிறாரு, the righteous care for the needs of their animals, but the kindest act of the wicked are cruel. நீ க்ரூவலாக இருந்தால் அது விக்கெடுன்றாரு, நீ நீதிமானாக இருந்தால் உன் அனிமல்ஸை நீ அவ்வளோ கேர் எடுத்து பார்த்துப்பேன்றார். எங்கள் கடவுள் கொடுத்த மாரல் வேல்யூ இது. இன்னொரு இடத்துல ரெண்டும் ஈக்குவலாக இருக்கிற அனிமலை பூட்டி ஏறு உழுகு அப்படின்றாங்க. ஒன்றை கொஞ்சம் இப்படி இருந்ததுன்னா அது கஷ்டப்படும் அப்படின்றார். எக்ஸாம்பிள் சொன்னால் சொல்லிகிட்டே போகலாம், சரியா? நிறைய மாரல் வேல்யூஸோட நீ அனிமல்ஸை யூஸ் பண்ணிக்க, அது உனக்காக படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறார். நீ அதை பண்ணக்கூடாது, இன்ஃபேக்ட் இருக்கிற டொமஸ்டிகேட்டட் அனிமல்ஸ் எல்லாமே சாவணும், அது இல்லாமல் போயிடணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. கிறிஸ்டியன்ஸ் ஆகிய நாங்கள் உங்கள் பேச்சை கேட்குறதா, இல்லை சத்திய வேதமாக ஆண்டவர் எங்கள் கையில் கொடுத்துருக்குற இந்த வேதத்தின் சத்தியங்களை கேட்குறதா? நீங்களே சொல்லுங்களேன், நான் தெரிஞ்சுக்கிறேன்.